ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா திருப்பதி பெருமாளுக்கு ஏலக்காய் மாலை எப்படி கட்டலான்னு பார்க்கலாம் வாங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸ் ஏலக்காவை எடுத்துகிட்ருக்கேன். ஊசி நூலில் கோக்க தான் போகிறோம். ஊசி நூலில் நல்லா திக்கான நூல் எடுத்துட்டு ஒரு சைடு ஸ்ட்ரெயிட் சைடும் ஒரு சைடு ஆப்போசிட் சைடும் மேலே இருக்கிற மாதிரியும் ஒரு சைடு கீழே இருக்கிற மாதிரியும் ஏலக்காவை பக்கத்து பக்கத்தில் கோத்துட்டு வந்துக்கலாம். அதை பாருங்கள், நான் கொஞ்சம் மெதுவாக தான் காட்டிகிட்ருக்கேன். ஒரு சைடு ஸ்ட்ரெயிட்டாக வரும், அடுத்த சைடு வந்து மேலே திருப்பியும் கோர்த்துட்டு வந்துட்ருக்கோம். அகெயின் பாருங்கள், கீழே ஒன்று கோக்குறோம், ஆப்போசிட் டைரெக்ஷன் மேல் சைடு திருப்பி ஒன்று கோர்த்து விடுறோம். இந்த மாதிரி அதே மாதிரி நமக்கு எவ்வளோ ஏலக்காய் இருக்கோ எவ்வளோ லென்த்து வேணுமோ நான் ரெண்டு பார்ட்டாக பிரித்து கோத்துக்கிட்டேன். ரெண்டு சைடு மாலைக்குன்றதுனால ஒரு சணலை வந்து ஒரு பத்து லைன் வர மாதிரி ரெடி பண்ணி முடி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த கோல்டன் ரோப்ஸ் கிடைக்கிது மார்க்கெட்டில், அதை வாங்கிட்டு ஒரு ரோஸ் மாதிரி ரெடி பண்ணலான்னு எடுத்துட்டுருக்கேன். நம்ம இந்த பூ கட்டணும், ரிப்பன் கட்டுவோம் இல்லையா, இது மடித்து அந்த மாதிரி மடித்து அந்த கயிறில் ஒரு சுற்று.